Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷனில் டெட்டு பேப்பர் ஒன்று, பேப்பர் ரெண்டு, இது ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புதிய டெஸ்ட் பேட்ச் ஆனது வர இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த டேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்க போகுது. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேப்பர் ஒன்று, பேப்பர் ரெண்டு, maths and science, social science, ஓகேங்களா? ஸோ இதுக்கான டெஸ்ட் பேட்ஜு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ஜினை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வானது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்முடைய டிஆர்பி மூலமாக நடத்தப்பட்டு வருகிறது. ஸோ அதற்கான லாஸ்ட் எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்துச்சு. ஸோ லாஸ்ட் இயரே அந்த எக்ஸாம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எக்ஸாம் ஆனது வரல. Last year P O exam, S G T, U G T R B இந்த மாதிரியான எக்ஸாம் வச்சு முடிச்சிருந்தாங்க. பிஓக்கு மட்டும் போஸ்டிங் போட்டிருக்காங்க. யூஜிடிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்லாம் விட்டுட்டாங்க. ஸோ ஃபைனல் அப்பாயின்மெண்ட் வரதுக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எஸ்ஜிடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆன்சர் கீ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிவி ப்ரொஃபஷனலுக்காக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்க போகுது. எலெக்ஷன் அப்படிங்கிற காரணத்தினால அதற்கு முன்னாடியே திரும்ப ஒரு டைம் வந்து பல எக்ஸாம் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பாலிடெக்னிக் டிஆர்பி எதிர்பார்க்கலாம், பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து எதிர்பார்க்கலாம், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கான ப்ரொஃபஸர் எக்ஸாம் எதிர்பார்க்கலாம், கவர்மெண்ட் லா காலேஜுக்கு கூட இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. திரும்ப எகைன் யூஜிடிஆர்பி, எஸ்ஜிடி இது மாதிரி எக்ஸாம் ஆனது வர அதிகமாக வாய்ப்பு வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் முன்னேற்பாடாக TET paper one paper two வந்து பாஸ் பண்ணலை அப்படின்னா அதை நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வருஷம் நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே சப்போஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் கீழே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த இயர் எண்டில், ஓகேங்களா? சப்போஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆகஸ்ட்டுக்கு மேலே கீழே நோட்டிஃபிகேஷன் கீழே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் முன்னாடியே அந்த டெட்டை வந்து முடிச்சு வச்சிருந்தா மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் TET paper one paper two வந்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் அதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த எஸ்ஜிடி யூஜிடிஆர்பி வந்து எழுத முடியும், ஓகேங்களா? ஸோ இந்த ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, சார் நான் ரெண்டு மூணு டைம் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், என்னால் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியல, எப்படி சார் படிக்கணும், என்ன பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்கூல் புக்ஸை மட்டும் லைன் பை லைனாக படிக்கணும், ஓகேங்களா? ஸோ ஆறுலேருந்து பத்து வரை பன்னெண்டு வரை, ஓகே, ரெண்டாக பிரிச்சுக்காங்க. உங்களால் மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் வந்து டென்த் வரைக்கும் படித்தா போதும், தமிழை வந்து டுவெல்த் வரைக்கும் படிக்கணும். சயின்ஸ் வந்து டென்த்து வரைக்கும் தெளிவாக இருந்தால் போதும். லெவன்த்து டுவெல்த்து பாக்ஸ் கொஸ்டினும் புக் பேக் கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் படித்தா போதும். முக்கியமான ஹைலைட் பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் படித்தா போதும், சரிங்களா? சோசியல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் லெவன்த்து அண்ட் டுவெல்த்து கம்ப்ளீட்டாக படிக்கணும், சரிங்களா?
இதுவே வந்து நீங்கள் பேப்பர் ஒன்னாக படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அப் டு டென்த்து வரைக்கும் கூடிய பாடங்களை மட்டும் தெளிவாக படித்தா போதும், ஈஸியாக உங்களால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ பேப்பர் ஒன்றுக்கு நீங்கள் தனியாக புக்கை தாண்டி எதுவும் படிக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து தனித்தனியாக போயிட்டு இருக்குது. அதுவும் இருபத்தி ஏழாந்தேதி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ ஜாயின் பண்ணி படிச்சீங்கன்னா கூட இந்த டெஸ்ட் பேஜ் வந்து உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அதேமாரி வந்து உங்களால் வந்து டெட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணி படிங்க. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தமிழ் ஒரு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் டெஸ்ட்டு பக்கம் வரும். இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டெஸ்ட்டு வரும். ஓகேங்களா? மேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாபிக் வைஸ் டெஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டெஸ்ட்டுக்கு மேலே வரும். ஸோ சயின்ஸ் அதே மாதிரி டாபிக் வைஸ் டெஸ்ட் வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு படிக்க போகிறீங்க. சோசியல் சயின்ஸும் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் எல்லாம் பிரித்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டரில் நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக உங்களால் வந்து சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒன்று, உங்களால் ஈஸியாக சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதேமாரி படித்து முடிக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. இது போக முந்தைய ஆண்டு வினாத்தாள், இதுக்கு முன்னாடி நடந்த TET paper one, TET paper two இதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே நம்முடைய Alpha Coaching Centre ஆப்பில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அந்த கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ ஒரு அழகான வாய்ப்பு திரும்ப வந்து கிடைக்காது. கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. டெட்டு நோட்டிஃபிகேஷன் வருமா, எப்போ வரும், எப்போ வரும், எப்போ அப்படின்னு கேட்டுருக்காதீங்க. முன்னாடியே ரெடி பண்ணிங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து ஈஸியாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த டைம் இந்த வாய்ப்பு விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப எக்ஸாம் ஒரு த்ரீ இயர்ஸ், ஓகேங்களா, மேபி ஆகலாம். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நடந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்துச்சு அப்படின்னா திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு. ஓகேங்களா? நாட்கள் வந்து வேகமாக ஓடி போயிடும். உங்களால் வந்து கவர்மெண்ட் டீச்சராக உள்ளே ஆக முடியுது. சரிங்களா? நீங்கள் பாஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலு இல்லை அப்படின்னா ஃபியூச்சரில் ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா TET paper one paper two pass பண்ணால் மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்ல வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி அதுமாரி ஸ்கீம் வந்துச்சு. திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அது கரெக்டாக ஃபாலோ பண்ணல. திரும்ப ஃபியூச்சரில் வந்து இதுமாரி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ வேகன்சி இல்லை, வேகன்சி வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயந்துக்காதீங்க. கண்டிப்பாக நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக தான் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா அப்கிரேட் பண்ணுறாங்க, புது ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க, ரிட்டையர்மெண்ட் இருக்குது. ஸோ பல காரணங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் எஸ்ஜிடி, ஓகேங்களா? ஸோ இப்போ நடந்த இந்த எஸ்ஜிடி எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமாகும். சரிங்களா? ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, எஸ்ஜிடிக்கான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாகும். சரிங்களா? Thank you.